Thirukkural என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. சென்ற இடமெல்லாம் செல்வத்தை அள்ளிக் கொடுத்த சேஷாத்ரி சாமிகள்.
பெரிய குகை இங்கிலீஷ்காரன் அப்பயே கண்டுபிடிச்சிருக்கோம். எங்களால் உள்ள போக முடியல, கண்டுபிடி பிடிக்கல.
திருவண்ணாமலையில் அபூர்வ சித்துகள் செய்த சேஷாத்ரி சாமிகள். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரின் ஜோதியில் எண்ணற்ற மகான்கள் கலந்திருக்கிறார்கள். அவர்களில் சேஷாத்ரி சாமிகளும் ஒருவர். இவர் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள வழுவூர் என்ற கிராமத்தில் வரதராஜன் மரகதம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மகனாகப் பிறந்தார்.
அவர் அவதரித்த வேளை இந்த உலகத்திலே அஞ்ஞான இருள் விலகி ஞான ஒளி பரவியது என்று சொல்லும் வண்ணமாக நம்முடைய சேஷாத்ரி சுவாமிகள் அவர்கள் சிறு குழந்தை பிராயத்திலே இருந்து அருள் நோக்கத்திலேயே வளர்ந்தார்கள்.
சேஷாத்ரி சாமிகள் தனது நான்கு வயதிலிருந்தே அற்புதங்களை செய்யத் தொடங்கினார். பொதுவாக மகான்களைப் பற்றி பேசும்போது மகான்கள் ஒருவரது வீட்டிற்கோ அல்லது ஒரு கடைக்கோ சென்றால் அவ்விடம் செல்வச் செழிப்புடன் விளங்கும் என்பார்கள். சேஷாத்ரி சாமிகள் நான்கு வயதிலேயே இப்படியான அற்புதங்களைச் செய்தார் என்கிறார்கள்.
ஒரு முறை சேஷாத்ரி சுவாமி அவர்கள் தன் தாயாரோடு கோவிலுக்கு செல்கிற போது அந்த கோவிலுக்கு அருகிலே ஒரு பொம்மை கடையிலே கிருஷ்ணனுடைய பொம்மையை பார்த்து தன்னுடைய தாயாரை பார்த்து கேட்டாராம், எனக்கு அந்த பொம்மை வேண்டும் அம்மா என்று கேட்டாராம். அந்த கடைக்காரன் ஓடி வந்து அந்த குழந்தையினுடைய அந்த இனிமையான குரலையும் அருள் முகத்தையும் பார்த்துவிட்டு பணமே வாங்காமல் அந்த கிருஷ்ண பொம்மையை சேஷாத்ரி சுவாமிகளுக்கு பரிசாக அந்த கடைக்காரர் கொடுத்தாராம். மறுநாள் சேஷாத்ரி சுவாமி குழந்தையாக தன்னுடைய கரங்களிலே தூக்கி கொண்டு சேஷாத்ரி சுவாமியினுடைய தாயார் மரகதம்மாள் கோயிலுக்கு செல்கிற போது அந்த பொம்மை கடைக்காரர் ஓடி வந்து அந்த குழந்தையையும் தாயையும் காலில் விழுந்து வணங்கினாராம். என்னன்னு மரகதம்மாள் கேட்டாங்களாம். சேஷாத்ரி குழந்தையினுடைய அம்மா கேட்டாங்களாம், சேஷாத்ரி சுவாமிகளுடைய அம்மா கேட்டாங்களாம், ஏன் வந்து காலில் விழறீங்க?
இந்த குழந்தை இந்த பொம்மை வேணும்னு கேட்டா, நேத்து கேட்டார் சுவாமி, குழந்தை கேட்டார், இந்த பொம்மை வேணும்னு கேட்டார் இந்த குழந்தை. நான் அந்த கிருஷ்ண பொம்மையை கொடுத்தேன். இந்த பொம்மையை இந்த கை குழந்தை கையில கொடுத்த அடுத்த நிமிஷம் இங்க இருக்கிற எல்லா பொம்மையும் உடனே வித்து தீந்தி எனக்கு காசாயிருச்சு. அவ்வளவு ஒரு ராசியான அருள் ஞானம் வாய்ந்த ஒரு குழந்தை இந்த குழந்தைன்னு ஒரு பொம்மை கடைக்காரர் வந்து தன் வாழ்நாள்ல முதல் அனுபவத்தை சொன்னார்னு சொன்னா, பொம்மைகளுக்கு கூட ஒரு பெரிய உயிரூட்டும் வண்ணமாக அந்த பொம்மை கடை வைத்திருக்கக்கூடிய கடைக்காரர் கூட தன்னுடைய வாழ்வில் ஞானம் என்ன என்று உணர்ந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படையான தத்துவத்தை குழந்தை பருவத்திலேயே அருள் லீலைகளை செய்தவர் தான் சேஷாத்ரி சுவாமி அவர்கள்.
இந்த சம்பவத்திற்குப் பிறகு அந்த கடை முதலாளி, உங்கள் மகன் சாதாரணமாக இல்லை, தங்கக்கை சேஷாத்ரி என்று கூறியிருக்கிறார். அன்று முதல் சேஷாத்ரி சுவாமிகளை தங்கக்கை சேஷாத்ரி என்றும் அழைத்தார்கள். கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் பிரபலமான பிறகு அவரது படத்தை மக்கள் தங்கள் வீட்டிலும் கடைகளிலும் வைத்து வழங்கி வருவதை பார்த்து வருகிறோம். அதே சமயம் திருவண்ணாமலையில் உள்ள எந்தக் கடையை நீங்கள் உற்று நோக்கினாலும் அந்த கடையில் சேஷாத்ரி சாமிகளின் படம் இருப்பதை காண முடியும். சேஷாத்ரி சாமிகள் எப்படி திருவண்ணாமலை வந்தார் என்பதற்கும் ஒரு கதை இருக்கிறது. சேஷாத்ரி சாமிகள் தனது தாத்தா காமகோடி என்பவரிடம் வேதஞான விஷயங்களை கற்றுக்கொண்டார். சேஷாத்ரி சாமிகள் பெரும்பாலும் கோவிலில்தான் இருப்பார். இதனால் அவரது தாய் மரகதம்மாள் மகன் திருமணம் செய்யாமல் ஆன்மீகம் நோக்கிச் சென்று விடுவானோ என பயந்து போய் அவருக்கு திருமணம் செய்ய திட்டமிட்டிருக்கிறார். அந்த சமயத்தில் நான் ஒரு ஞானக் குழந்தை என தாய்க்கு உணர்த்தியிருக்கிறார் சேஷாத்ரி சாமிகள்.
சேஷாத்ரி சுவாமி அவர்கள் தன்னுடைய பதினான்கு வயதிலே தந்தையை இழந்து விட்ட பிறகு பதினேழு வயதிலே தியானத்திலே அமர்ந்திருந்தார். தாயார் மரகதம்மாள் வந்து பார்க்கிறார், சேஷாத்ரி சுவாமிகளுடைய கழுத்தை சுற்றி ஒரு பச்சை பாம்பு நெளிந்து வளைந்து கொண்டு நிற்கிறது. பரமசிவனுடைய பரிபூர்ணமான அருட்கிரகம் பெற்ற பிள்ளைதான் தன்னுடைய பிள்ளை என்று தாய் உணர்ந்து கொண்டாள். என்றைக்கு தான் பெற்ற தாய்க்கு தன்னுடைய குழந்தை ஞான குழந்தை என்கிற ஒரு மிகப்பெரிய ஞானோதயம் பிறக்கிறதோ அந்த க்ஷணமே அந்த குழந்தை ஒரு ஞான நிலைக்கு தான் தயாராகிவிட்டதாக உணர்கிறது. அந்த வகையிலேதான் பட்டினத்தாருக்கும் தன்னுடைய தாய் விடைபெறுகிற போது தன் கையிலே வாய்க்கரிசியை கொடுத்து அனுப்பினாள். தன் தாய் இறந்து போகிற தருவாயில் அந்த பட்டினத்தார் என்கிற அவருடைய பிள்ளை ஓடி வந்து தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தார் என்று வரலாற்றை படிக்கிறோம். அப்படி தாய் மகன் என்கிற உறவு துறவிகளால் கூட பிரிக்க முடியாத உறவு என்று பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
அப்படி தன் தாயாருக்கே ஞான ஞான குழந்தைதான் தன் குழந்தை என்று உணர்த்தினார் சேஷாத்ரி சுவாமி. சேஷாத்ரி சுவாமி பிறக்கிற போதே காமாட்சியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்றவர், அம்பிகையினுடைய அனுகிரகம் பெற்றவர், சக்தி உபாசகர், புவனேஸ்வரி பீடத்திலே எழுந்தருளி இன்றைக்கும் அருள்பாலிக்கின்றவர்.
சேஷாத்ரி சாமிகள் காஞ்சிபுரத்தில் இருந்தாலும் அவர் திருவண்ணாமலை வந்தது கிடையாது. சேஷாத்ரி சாமிகளின் தாய் மரகதம்மாள் வயது முதிர்ந்து மரணம் அடையும் போது மகனின் மடியில் படுத்திருந்தார். அப்போது கண்களை மூடி அருணாச்சலா என்று மூன்று முறை கூறி மரணத்தை தழுவியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து திருவண்ணாமலையின் படத்தை வரைந்து அந்த படத்தையே கடவுளாக பாவித்து சேஷாத்ரி சுவாமிகள் வணங்கி வந்திருக்கிறார். எந்த நேரமும் மயானம், கோவில் என்று வேறுபாடு இல்லாமல் சுற்றித் திரிந்து கண்ட இடத்திலும் அமர்ந்தார். நினைத்த இடத்தில் படுத்து உறங்கினார். ஊர் ஊராக கோவில்களை தரிசித்து கடைசியாக தான் அடைய நினைத்த திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். திருவண்ணாமலையில் சாமிகளின் வீடு என்றால் அது கிரிவலப்பாதைதான். எப்போதும் கிரிவலப்பாதையிலேயே படுத்துக் கிடப்பார்.
பத்தொன்பதாவது வயதிலே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சனிக்கிழமை அன்றைக்கு ஹஸ்த நட்சத்திரத்திலே திருவண்ணாமலை தலத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். திருவண்ணாமலையினுடைய எல்லா பகுதிகளிலும் கிரிவலமாக வந்தார்கள். கண்டம் கரியமலை, கண்மூன்று உடையமலை, அண்டரெல்லாம் போற்றற்கு அரியமலை, தொண்டர்க்கு தோற்றுமலை, தொழுதால் எழுபிறப்பை மாற்றும் மலை அண்ணாமலை, ஞான தபோதனர்களை வா என்றழைக்கும் மலை அல்லவா இந்த அண்ணாமலை. அந்த அண்ணாமலையை நோக்கி வந்த சுவாமி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா அஷ்டலிங்கங்களையும் வணங்கினார்கள். துர்க்கையம்மனை தொழுதார்கள். தன்னுடைய துதிகளால் பாடினார்கள். பித்த பிடித்த நிலையிலே சென்றார்கள். ஞான நிலையிலே அவர்கள் தன்னுடைய வாழ்வை இந்த அண்ணாமலையிலே அர்ப்பணித்தார்கள்.
திருவண்ணாமலைக்கு வந்து எண்ணற்ற சித்துகளை செய்து காட்டினார் சேஷாத்ரி சாமிகள். அவருடைய சித்துகளை அறிந்த மக்கள் அவரை காணத் துடித்தார்கள். நல்லவர்களுக்கு நல்வாக்கும் தீயவர்களுக்கு கொடும் சொற்களும் கூறினார். மனநிலை சரியில்லாதவர் போல வேகமாகச் சிரிப்பதும் ஓடுவதும் தன்னை பார்க்க வருகின்றவர்களை கட்டி அணைத்தல், கன்னத்தில் அறைதல், எச்சில் உமிழ்தல் எனச் செய்வார் என்கிறார்கள்.
சுவாமி அவர்கள் ஒரு கடைக்குள்ளே சென்று அங்கே இருக்கக்கூடிய பணம் வைத்திருக்கிற பெட்டி கல்லாப்பெட்டியிலே போய் திறந்து தன்னுடைய கரங்களால் காசை வாரி இறைத்தால் அந்த கடைக்காரர் பெரிய கோடீஸ்வரராகி விடுவாராம். சுவாமியினுடைய ஞான நிகழ்வுகளையும் அருள் நிகழ்வுகளையும் இன்றைக்கு வரையும் சொல்கிறவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். திருமணமாகாத ஒரு பெண்ணை தன்னுடைய சுவாமி அவர்கள் கரங்களால் தொட்டால் உடனே திருமணமாகிவிடும். அது மட்டுமல்ல, சுவாமி அவர்கள் தண்ணீருக்குள்ளே போய் மூழ்கி நின்று அடயோகம் பண்ணுவதிலே அவ்வளவோ ஆற்றல் மிக்கவர்கள். ஒரு முறை தண்ணீருக்குள்ளே போய் மூழ்கி இருந்து மண்ணை எடுத்து தண்ணீருக்குள் இருக்கிற மண்ணை எடுத்து வண்ண கயிறாக திரித்து காண்பித்தவர்கள். அவ்வளவு ஆற்றல் மிக்கவர்கள்.
திருவண்ணாமலையில் வைத்து இவர் பூணூலை கழற்றி எறிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்த நிலையை அடைந்தவர்கள் எந்த பற்றையும் உடன் சேர்த்துக் கொள்வதில்லை. அப்படி எல்லாவற்றையும் துறந்தவர்தான் சேஷாத்ரி சாமிகள். திருவண்ணாமலைக்குள் இருக்கும் ஒரு குகையில் லிங்கம் ஒன்றிருப்பதாகவும் இந்த லிங்கத்தை சேஷாத்ரி சாமிகள் தரிசனம் செய்திருப்பதாகவும் கூறுகிறார்கள்.
உள்ள ஒரு லிங்கம் இருக்குது, அது ஒவ்வொரு எல்லாரும் போய் வணங்கலாம். அவங்களுக்கு கால நிலை இருக்குது. உள்ள குகை, பெரிய குகை, இங்கிலீஷ்கார அப்பயே கண்டுபிடிச்சிருக்கோம். எங்களால் உள்ள போக முடியல, கண்டுபிடி பிடிக்கலன்னு. பெரிய கேவிட்டி, அதில் லிங்கம் இருக்குது. அந்த லிங்கம் தரிசனத்தை அடைவதற்கு இந்த சகலரும் வருகிறார்கள்.
சேஷாத்ரி சுவாமி,
நேர்கோடா.
சேஷாத்ரி சுவாமி நேரா
நேர்கோள், இது ஒரு தேவ விஷயம். இது
சேஷாத்ரி சாமிகளை அண்டினால் அவர் நம்மை ஆட்கொள்வது நிச்சயம் என்கிறார்கள். மனதில் எத்தனை அழுக்குடன் அலைந்து திரிந்தாலும் அவர் பாதம் பணியும் போது அத்தனை பாவங்களும் கரைந்தோடிவிடும் என்பது உண்மை.
நான் வந்து மகா யோகியன்,
ஐயோ சுவாமி,
உண்மையை சொல்கிறேன். கிரிமினல் மைண்ட் ஜாஸ்தி உள்ளவன், கிரிமினல் கேஸ் இருக்குது. நான் வந்து பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜி ஆகணும், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஆகணும் போகணும் கோயில் வந்தவன். எனக்கு செல்வம் நல்லா இருந்துச்சு, அதுக்காக நான் தான் போனேன். ஆனால் என்னை ஆட்கொண்டது
சேஷாத்ரி சுவாமிகள்.
சேஷாத்ரி.
ஆ,
சேஷா சுவாமி. இன்றும் என்னை ஆட்கொள்வது சேஷா சுவாமி. கஷ்டங்கள் கொடுப்பதும் சேஷா சுவாமி தான். பக்குவம் அடையாத நிலை இருக்குதுன்னு சொன்னால் கஷ்டத்தை பக்குவத்தை ஏற்படுத்துவார். பல கஷ்டங்கள் வரும், ஆனால் வந்து கூட இருப்பார். தொற்பு விளக்கா எடுத்துட்டு நான் போய் கேட்டேன், நீ போடான்ட்டார். கூட இருந்தார்,
பெரிய பக்கபலமா சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் ஒரு ஐயாவும் கூட இருந்தார்.
கூட எப்பேற்பட்டவனும் அசந்து என் கூட வந்து இப்போ இது பண்ண ஆரம்பித்தான்.
சேஷாத்ரி சாமிகள் முக்காலமும் அறிந்த ஞானியாக இருந்தார். காலமும் நேரமும் அவரிடத்தில் சரணடைந்து கிடந்தன. எல்லா ஊர்களும் அவருக்கு ஒன்றுதான். எங்கு என்ன நடந்தாலும் அவரால் கண நேரத்தில் அறிந்து கொள்ள முடிந்தது. அப்படித்தான் விட்டோபா சாமிகள் இறைவனுடன் ஐக்கியமானதை திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் நின்று அனைவரும் கேட்கும்படி கத்திச் சொன்னாராம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சுவாமி திருவண்ணாமலையிலே நடந்து போகிறார் தேரடி தெருவிலே. தேரடி தெருவிலே போகிற போது மக்களெல்லாம் சூழ்ந்து நிற்கிறார்கள். ஒரு பெரிய சப்தம் போட்டார் சுவாமி சேஷாத்ரி சுவாமி. என்ன தெரியுமா? விட்டோபா பறக்கிறான் பார், இதோ விட்டோபா போகிறான் பார் என்று ஒரு பெரிய கூச்சலிட்டார். அந்த கூச்சலை பார்த்தவர்கள் எல்லோரும் ஒன்றும் புரியாமல் திகைத்தார்கள். ஆனால் மாலையில் தான் செய்தி கிடைத்தது, சென்னையிலே போரூரிலே விட்டோபா சுவாமியார் அவர்கள் இறைவனோடு ஜோதியாக கலந்தார்கள் என்கிற செய்தி பிறகுதான் தெரிய வந்தது. ஆனால் அதற்கு முன்பே சென்னையிலே போரூரிலே ஐக்கியமான விட்டோபா சுவாமியாருடைய ஜோதி பரம்பொருளோடு கலக்கிற அந்த நிலையை திருவண்ணாமலையிலேயே இருந்து தரிசனம் செய்தவர்தான் சேஷாத்ரி சுவாமி என்று சொன்னால், அதை அறிவித்தவர்தான் என்று சொன்னால், பிறந்த ஊர் இருக்கிற ஊர் வேறு வேறாக இருந்தாலும் கூட சித்தம் என்கிற ஒன்று அனைவருக்கும் ஞானிகளுக்கு ஒன்றுதான் என்று உணர்த்தியவர் சேஷாத்ரி சுவாமி அவர்கள்.
ஒருமுறை அழைக்காத திருமண வீட்டிற்குச் சென்ற சேஷாத்ரி சாமிகள் திருமண வீட்டிலிருந்த சாம்பார் பாத்திரத்தை கொட்டிவிட்டார். இதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த திருமண வீட்டார் சாமிகளை அடிக்கச் சென்றிருக்கிறார்கள். அப்போது கொட்டிய சாம்பாருக்குள் விஷப்பாம்பு இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். உடனடியாக திருமண வீட்டார் தவறை உணர்ந்து சேஷாத்ரி சாமிகள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள்.
சேஷாத்ரி சுவாமி அவர்களுக்கு இந்த ஜாதி, இந்த இனம், இந்த மதம், இந்த மொழி என்றெல்லாம் பக்தர்கள் இல்லை. இஸ்லாமிய அன்பர்கள் கூட அவருடைய பக்தர்களாக இருந்தார்கள். எல்லோரையும் சகல மதத்தினரையும் அன்போடு பாவிக்கின்ற உள்ளமாக, சிவத்திற்கு சக்திக்கு சிவத்திற்கும் சக்திக்கும் ஏதேனும் பிரிவினை இருக்கிறதா? மக்கள் பாடபேதம் இருக்கிறதா? மக்களுக்குள் பேதம் இருக்கிறதா? பிரிவினை இருக்கிறதா? இல்லை. அதுபோல மக்களையெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு ஆன்மாவாக பார்த்தவர் தான் சேஷாத்ரி சுவாமி.
புண்ணியத்தை விடாது சேர்த்தால் அளப்பரிய ஆனந்தத்தை அடைவோம் என்று சேஷாத்ரி சாமிகள் கூறுவார். பகவானையும் மகான்களையும் அடிபணிந்து வாழ்ந்தால் ஆனந்த நிலைக்குப் போகலாம் என்பார். ஞானம், மோட்சம் இவை மட்டுமே நிலையானது என்பார். இருப்பதை வைத்து திருப்தியடைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இதுவே ஆசையை ஒழிக்க சிறந்த வழி என்றும் கூறுவார்.
அமுத மொழிகள் அற்புதமான அமுத மொழிகள். தாய் கூட குழந்தைக்கு அழுதாள்தான் பாலூட்டுவாள், தாய் கூட குழந்தைக்கு அழுதாள்தான் அமுதூட்டுவாள். ஆனால் நீ அமுதூட்டி அமுதூட்டி அழ வைக்கிறாய் என்று பரம்பொருளை பார்த்து பாடியவர் சேஷாத்ரி.
சேஷாத்ரி சாமிகள் வாழ்ந்த காலத்தில் இன்னொரு துறவியும் திருவண்ணாமலையை ஆக்கிரமித்திருந்தார். அவர்தான் ரமண மகரிஷி. ஆனால் ரமணரைப் பற்றி அப்போது யாருக்கும் தெரியாது. ஒரு குகைக்குள் நீண்ட நாட்கள் தவத்தில் இருந்து உடல் இளைத்து மரணத்தைத் தொடும் முன்னர் ரமணரை குகையிலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் சேஷாத்ரி சாமிகள்.
குகைக்குள்ளே போய் தியான நிலையிலே இருந்த ஒரு பொக்கிஷத்தை பார்த்து அண்ணாமலையார் கோவிலுக்குள்ளே அத்துணை பேரையும் அழைத்து சொன்னார், இதோ உள்ளே ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, நான் தான் தாய், இதோ என் குழந்தை அங்கே உள்ளே இருக்கிறது, யான் பார்வதி, என் மைந்தன் கந்தன் உள்ளே இருக்கிறான் என்று சொல்லி உலகனைத்திற்கும் ஒரு அன்பு துறவி உள்ளே இருக்கிறான் என்று அழைத்து வந்தவர்தான் தவ நிலையிலே உடம்பு பாதியாக இழைத்துவிட்ட ரமணரை உலகத்திற்கு காட்டிய ஞானி நம்முடைய சேஷாத்ரி சுவாமி அவர்கள்.
தனது பத்தொன்பதாம் வயதில் திருவண்ணாமலைக்கு வந்த சேஷாத்ரி சாமிகள் மாபெரும் சித்து விளையாட்டுகளை புரிந்தவர். இவர் யாரை ஆசீர்வதித்தாலும் அவர்களின் வேண்டுதல் யாவும் நிறைவேறும் என்பது உண்மை. சேஷாத்ரி சாமிகளுக்கு சிவனே குருவாக இருந்து தீட்சை கொடுத்தார் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சேஷாத்ரி சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி தனது ஐம்பத்தி ஒன்பதாம் வயதில் சித்தியடைந்தார். இதைத் தொடர்ந்து சாமிகள் எப்போதும் சுற்றித் திரிந்த கிரிவலப் பாதையிலேயே அவருக்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. அன்று முதல் இன்று வரை சாமிகள் தன்னை தேடி வரும் அன்பர்களுக்கு எண்ணற்ற செல்வங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் திருவண்ணாமலையில் அதிக சக்தி வாய்ந்த ஒரே ஜீவசமாதி சேஷாத்ரி சாமிகள் ஜீவசமாதிதான். சேஷாத்ரி சாமிகளின் ஜீவசமாதியில் ஆறுக்கும் மேற்பட்ட ஜீவசமாதிகள் அடங்கி உள்ளன. சாமிகள் அருளால் அருள் பெற்று மகானானவர்கள் அவர்கள். திருவண்ணாமலை என்பது புண்ணிய பூமி. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் இது. இங்குள்ள சேஷாத்ரி சாமிகளின் ஆசிரமத்தில் ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை மூடி அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டால் சகல பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்கிறார்கள். தன் அன்பர்களின் இல்லங்களில் இன்றும் அவர் வலம் வருவதாக கூறப்படுகிறது. வாருங்கள், நாமும் சேஷாத்ரி சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று வருவோம். திருவண்ணாமலைக்கு சென்னையிலிருந்து ரயில் மார்க்கமாகவும் பேருந்து மார்க்கமாகவும் செல்ல முடியும்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.